குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடு என்றும், குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் நமக்கு எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது எந்தவித தடைகளும் இல்லாமல் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் செய்வதாக இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு விசேஷமான அபிஷேகங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்ட பிறகே செய்ய தொடங்குவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குலதெய்வம் நம் வீட்டிற்கு வந்தால்தான் நம் வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். அப்படி குலதெய்வம் வீட்டிற்கு வருவதற்கு பௌர்ணமி தினத்தன்று ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை அனுதினமும் வீட்டில் வழிபட வேண்டும் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். வீட்டில் குலதெய்வத்தின் படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குலதெய்வத்திற்கென்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தில் குலதெய்வம் வீட்டிருப்பது போல் கருதி வழிபாடு செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். ஒருவருடைய வீட்டில் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிட்டால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை இருக்காது என்றும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் குலதெய்வம் காவலாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அருளும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வம் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் சிறப்பு வாய்ந்த சில வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்களில் குலதெய்வத்துக்காக சிறப்பான வழிபாடுகள் செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருளை பெற முடியும். மேலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம் என்றால் குலதெய்வம் எங்கு இருந்தாலும் ஓடோடி வந்து நம்முடைய வீட்டிற்கு அருளாசி புரிவார் என்று கூறப்படுகிறது. இந்த தீபத்தை மாலை ஆறு மணிக்கு நிலைவாசலுக்கு வெளியே ஏற்ற வேண்டும். ஒரு சிறிய தாம்பலத்தட்டை எடுத்து அதில் மஞ்சள் பரப்பி அதற்கு மேற் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது துணை விளக்கை பயன்படுத்தி ஏற்றுங்கள். துணை விளக்கு என்பது ஒரு சிறிய அகல் விளக்காக இருந்தால் கூட பரவாயில்லை. அதில் சாதாரணமாக திரியையும் எண்ணெயையும் ஊற்றி அதில் தீப்பெட்டியை வைத்து பொருத்தி அந்த துணை விளக்கை பயன்படுத்தி வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மனதார நினைத்து கொண்டும் கூறிக்கொண்டும் ஏற்றி அந்த துணை விளக்கை வீட்டிற்கு எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முதன்மையான விளக்கை முதலில் ஏற்றி பிறகு மற்ற விளக்குகளை அதே துணை விளக்கை வைத்து ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குலதெய்வத்தை நாம் வீட்டிற்குள் அழைத்து நம் வீட்டு பூஜை அறையில் நிலையாக நிறுத்தி வைக்கிறோம் என்று அர்த்தம். பிறகு அமைதியாக அமர்ந்து குலதெய்வத்தின் பெயரை நூற்றி எட்டு முறை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியும். இந்த தீபம் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் எரியட்டும். பிறகு அந்த தீபத்தை அப்படியே எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து பிறகு குளிர வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்மை காக்கும் கடவுளாக திகழக்கூடிய நம்முடைய குலதெய்வத்தை நாம் முழு மனதோடு நினைத்து இந்த முறையில் தீபமேற்றி masi pournami நாளான இன்று வழிபாடு செய்ய குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் வீட்டில் செல்வம் நிரந்தரமாக நிலைத்து இருக்க இந்த பௌர்ணமி நாளன்று செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் காணலாம். மார்ச் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நாளன்று தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமி மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் இரண்டு கைப்பிடி கல் உப்பு, அந்த கிண்ணம் நிரம்பும் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கொள்ளவும். அதன் மேலே கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவிக்கொள்ளவும். இந்த கிண்ணத்தை அப்படியே கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமி மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டில் இருக்கும் தரித்திரம் விலகி வீட்டிற்குள் பணவரவு இருக்க வேண்டும், செல்வ கடாட்சம் உயர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கிறது என்றால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்க நகை சேர வேண்டும் என்றும், அடமானத்தில் ஏதேனும் நகை இருந்தால் அந்த அடமான நகையை மீட்க வேண்டும் என்றும், அடமானத்தில் சொத்து இருந்தால் அதை மீட்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். கையில் உப்பு கிண்ணத்தை வைத்து மகாலட்சுமியை வேண்டி குலதெய்வத்தையும் நினைத்து இந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளியில் வைத்து விட்டு வர வேண்டும். அவ்வளவுதான். உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் கதவு இருக்கும். அதை திறந்தவுடன் வரவேற்புரை வரும் அல்லவா, அந்த நிலைவாசல் படியில் வைத்தால் போதும். ரோட்டுக்கு பக்கத்தில் மெயின் கேட் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் இந்த உப்பை வைக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறீர்கள் என்றால் இதை நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்க முடியாது. அதனால் நிலைவாசலுக்கு உள்பக்கம் இதை வைத்து கொண்டாலும் தவறில்லை. இரவு பரிகாரம் முடிந்து விட்டது. நாளை பௌர்ணமி பிறக்கும். நாளைய தினம் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த உப்பை மஞ்சள் தூளை கொட்டி நன்றாக கரைத்து இந்த தண்ணீரை நிலவாசலில் தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டு விடுங்கள். அவ்வளவுதான். தண்ணீர் தெளித்து கோலம் போட முடியாதவர்கள் ஒரு துணியை அந்த தண்ணீரில் நனைத்து பின்பு தரையை சுத்தம் செய்து அதில் கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்தால் தரித்திரம் என்பதை இருக்காது, பண கஷ்டம் வராது, வீண் விரய செலவு ஏற்படாது, தங்க நகை அடமான கடைக்கு செல்லாது, வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டில் நிலையாக தங்கும். இந்த பரிகாரத்தை மற்ற நாள் செய்தாலும் தவறு கிடையாது. இருந்தாலும் பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை தரும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.